ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறும். இதற்கு வேட்புமனு தாக்கல் செய்ய ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் நாள் கடைசி நாள் ஆகும். முன்னதாக இருந்த உறுப்பினர் இடத்தை விட்டு விலகியதால் இந்த இடைத்தேர்தல் ஏற்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் திமுக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி என் டி ஏ சார்பில் வி சி சந்திரகுமார் வேட்பாளர் என்று திமுக அறிவிப்பு. அண்ணா திராவிட முற்போக்கு கழகம் இந்த இடைத்தேர்தலில் புறக்கணிப்பு அறிவித்துள்ளது. ஏனெனில் அவர்கள் ஆளும் கட்சியின் அதிகார தவறான பயன்பாடு மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை காரணம் காட்டி இத்தேர்தலில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அதேபோல் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக வும் புறக்கணிப்பு, அதே போலவே பாஜகவும் புறக்கணிப்பு என்று அறிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைத்தேர்தல் தமிழ்நாட்டின் அரசியல் போக்குகளை மட்டுமல்லாமல் மாநிலத்தில் உள்ள கட்சிகளின் பலத்தையும் சோதிக்கும் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. முக்கிய அரசியல் தலைவர்கள் ஈரோடு பிரச்சாரம் செய்துள்ளார்கள்.